Hi everyone, welcome back to Kayal Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே இங்கே ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு லஞ்ச் vlog தான் பார்க்க போகிறீங்க. இந்த சீசனில் எல்லாருக்குமே தேவையான ஒரு லஞ்ச் ரெசிபீஸ் தான் வந்து இது. ஸோ நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ லஞ்ச் ரெசிபீஸ் வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னொரு சூப்பரான விஷயத்தை பார்த்துட்டு வந்துடலாம். நம்ம சேனலுக்கு ஹெவன்ஸ் பிளிஸ்ங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜ்லேருந்து கேக்ஸ் அண்ட் ப்ரௌனிஸ் வந்து அனுப்பி வச்சுருந்தாங்க. உங்களுக்கு வீடியோ பார்த்தாலே தெரியும், ஃபர்ஸ்ட் டைமாக எனக்கு ஒரு கிறிஸ்மஸ் கேக் வந்து ரிசீவ் ஆகிருக்கு. நான் காலேஜ் படிக்கிற டைமில் இந்த மாதிரி கிறிஸ்மஸ் கேக் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்து சாப்பிட்ருக்கேன். அதுக்கு பிறகு சாப்பிட்றதுக்கு இப்போ தான் சான்ஸ் வந்து எனக்கு கிடச்சிருக்கு. அப்புறம் இவங்க பேக்கிங்கெல்லாம் ரொம்ப பக்காவாக இருந்துச்சு. எனக்கு பிடிச்ச இந்த மாதிரி பபிள் ரேப்பெல்லாம் போட்டு வந்து அனுப்பியிருந்தாங்க. ஆக்சுவலாக அந்த ப்ரௌனி பண்ணுறவங்க எங்கள் ஊருக்காரங்க தான், எங்கள் பக்கத்து வீட்டு பிள்ளை தான். பட் இப்போ இவங்க சென்னையில் இருக்காங்க. ஸோ எனக்கு சென்னையிலேருந்து கொரியர் பண்ணியிருந்தாங்க. இது வரைக்கும் நான் நிறைய ப்ரௌனிஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன் இங்கே. எல்லா வீடியோஸ்லேயுமே சொல்லுவேன் கொரியர் பண்ணுவாங்கன்னு. பட் ஃபர்ஸ்ட் டைமாக எனக்கு கொரியர் மூலமாக ஒரு ப்ரௌனி வந்து வந்திருக்கு. பொதுவாக இந்த மாதிரி கேக்ஸ் ப்ரௌனிஸ் எல்லாம் ஆர்டர் பண்ணும்போது நம்ம ஃப்ரெஷ்ஷாக வாங்கி சாப்பிடுவோம். பட் கொரியர் பண்ணும்போது அதோட ஃப்ரெஷ்னஸ் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்குமே இது வரைக்கும் தெரியாது. ஸோ ஃபர்ஸ்ட் டைமாக கொரியரில் வந்து வருது, இந்த டேஸ்ட் வந்து எப்படி இருக்கும்னு சொல்லி நானுமே யோசித்தேன். பட் நான் வீடியோக்காக சொல்லலை, மாஷா அல்லாஹ் இந்த ப்ரௌனிஸ் அப்புறம் இந்த ப்ளம் கேக்கெல்லாம் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. இவங்க எனக்கு கொரியர் பண்ணதுனால இந்த மாதிரி பாக்ஸில் வச்சு இந்த ப்ரௌனிஸ் வந்து தர முடியல. ஸோ எனக்கு வந்து இந்த பாக்ஸையும் சேர்த்தே வந்து அனுப்பி வச்சுருந்தாங்க. இந்த பாக்ஸில் வைக்கணுமான்னு தான் ஃபர்ஸ்ட் யோசித்தேன். ஏன்னா நாம் வந்து நல்லா ப்ரெசன்டிவாக காமிச்சாலே வந்து போதும். பட் இதுக்குன்னு இந்த பாக்ஸ் வந்து அனுப்பிட்டாங்க. ஸோ அவங்களுக்காக வேண்டிய இதுக்குன்னு வந்து ஒவ்வொரு பீஸாக வந்து ஓப்பன் பண்ணி நான் இந்த பாக்ஸில் வந்து ஃபர்ஸ்ட் வந்து செட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் கொரியரில் வந்து இந்த மாதிரி கேக்ஸ் ப்ரௌனிஸ் எல்லாம் வரும்போது எந்த அளவுக்கு நீட்டாக வந்து சேரும்னு தெரியாது. பட் இவங்கள்ட்ட நீங்கள் ஆர்டர் பண்ணும்போது அதை பற்றி யோசிக்கவே வேண்டாம். ரொம்ப நீட்டாக வந்து பேக் பண்ணி அனுப்பியிருந்தாங்க. ஸோ நான் இவங்க நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே வந்து நம்பர் இருக்குது. இவங்க இன்ஸ்டா லிங்கையும் கீழே கொடுத்துருக்கேன், நீங்கள் அங்கேயும் ஃபாலோ பண்ணிவிட்டு ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தாப்பில் கிறிஸ்மஸ் வந்து வரப்போகுது. ஸோ உங்கள் கிறிஸ்மஸ்க்கான ப்ரீ ஆர்டர்ஸை வந்து புக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நீங்கள் ப்ரௌனிஸ் அனுப்பி வைக்க ஆசைப்பட்டீங்கன்னா இவங்கள்ட்ட ஆர்டர் பண்ணிக்கலாம். டேரெக்டாக அவங்களே அனுப்பி வச்சிருவாங்க. பல்க் ஆர்டர்ஸ் எல்லாம் கூட வந்து எடுக்கிறாங்க. ப்ரௌனிஸ் மட்டும் கிடையாது, இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க ப்ளாண்டிஸ், அப்புறம் ட்ரீம் கேக், ஜார் கேக், அப்புறம் கப் கேக்ஸ், இப்படி விதவிதமாக கேக்ஸ் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அந்த ப்ரௌனிஸ் எல்லாம் பாக்ஸில் செட் பண்ணி வச்ச பிறகு தான் நான் டேஸ்ட் பண்ண ஆரம்பித்தேன். எனக்கு வந்து அசார்டட் ப்ரௌனிஸும் ஒரு கிறிஸ்மஸ் கேக்கும் அப்புறம் ஒரு டேட்ஸ் வால்நட் கேக்கும் வந்து அனுப்பி வச்சுருந்தாங்க.
இந்த ப்ரௌனிஸ் எல்லாம் கிரிங்கிள் டாப்போட ஃபஜ்ஜியாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த Heaven's Bliss cakes and brownies பற்றி இன்னும் சில முக்கியமான விஷயம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும். இந்த கேக் சேல் பண்ணுறவங்க சென்னையில் ப்ரொஃபஷனலாக பேக்கிங் கோர்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு தான் இப்போ சேல் பண்ணுறாங்க. ஸோ கேக்ஸோட குவாலிட்டி பற்றி நீங்கள் யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, இவங்களுக்கு கிடைக்கிற ப்ராஃபிட்லேருந்து டென் பர்சன்டேஜ் வந்து ஆர்ஃபன் பீப்புளுக்கு வந்து ஷேர் பண்ண போகிறாங்க. ஸோ நீங்கள் இவங்கள்ட்ட ஆர்டர் பண்ணுற கேக்ஸ் அண்ட் ப்ரௌனிஸ்லேருந்து உங்களுக்கே தெரியாமல் ஒரு நல்ல விஷயத்துக்கு நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணுறீங்க. இந்த டேட்ஸ் கேக்கில் உள்ள நிறைய டேட்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. நான் ஏன்னு ரீசன் கேட்கும்போது பிள்ளைங்க சாப்பிடுவாங்க, ஸோ அயன் ரிச்சாக இருக்கட்டுமேன்னு சொல்லி நிறைய டேட்ஸ் போட்டதாக சொல்லியிருந்தாங்க. இந்த கிறிஸ்மஸ் கேக்லேயும் நிறைய ப்ளம்ஸ் அப்புறம் நட்ஸ் எல்லாம் வந்து போட்டிருந்தாங்க. இதோட டேஸ்ட் வந்து சொல்லவே வேண்டாம், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ நீங்கள் இந்தியாவில் எங்கே இருந்தாலும் சரி, உங்கள் வீடு தேடியே கொரியர் மூலமாக வந்து வரும். ஸோ நீங்கள் தாராளமாக ஆர்டர் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம ஊர் காயல்பட்டினத்தில் இருக்கவங்களுக்கு வந்து இந்த டிசம்பர் எண்டில் வந்து ஊருக்கு வருவாங்க. நீங்கள் அந்த டைமில் ஆர்டர் பண்ணி கூட சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி கொரியர்லையும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ நம்பர்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கீழே இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ ஷூட் பண்ணுறதுக்கு காலையில் ஒரு பன்னிரெண்டு மணிக்கு மேலே தான் கிச்சனுக்குள்ளே போனேன். பசியாரம் பண்ணுறதுக்கெலாம் டைம் கிடையாது. உமா வந்து தவன் வாங்கி வச்சுருந்தாங்க. ஸோ அதை சாப்பிட்டுக்கிட்டே என்னோடய வீடியோ வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நான் வீடியோ ஸ்டார்டிங்கில் சொல்லியிருந்தேன் இந்த சீசனுக்கு தேவையான ரெசிபீஸ் தான் ஷேர் பண்ண போகிறேன்னு. பட் நான் என்ன செய்ய போகிறேன்னு இது வரைக்கும் சொல்லலை. அன்றைக்கி லஞ்சுக்கு வந்து மிளகு பூண்டு குழம்பும் அதோடு சேர்த்து கொள்ளு ரசம் அப்புறம் ஒரு சிக்கன் ஃப்ரை வந்து பண்ணியிருந்தேன். அன்றைக்கி சிக்கன் பொரிக்கிறதுக்காக அந்த மாதிரி சிக்கனும் வாங்கினதுனால கொஞ்சம் சிக்கன் சூப்பும் வைக்கலான்னு சொல்லி பிளானில் இருந்தேன். நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் சொல்லியிருந்தேன் எனக்கு கோல்ட் அண்ட் காஃபாக இருக்குன்னு. பட் திரும்பவும் ஒரு மாதிரி வந்து தொண்டை வலி எல்லாம் திரும்பவும் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த ரெசிபிஸ் எல்லாம் நான் சூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ அவ்வளோ குளிராக இருக்குது, காய்ச்சல் வராத வீடே இல்லைன்னு சொல்லலாம். யாரை கேட்டாலும் காய்ச்சலாக இருக்குது, இருமல் சளி அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த ரெசிபிஸ் எல்லாமே வந்து இந்த மாதிரியான ஆட்களுக்கு ரொம்ப தேவையானது. இந்த கொள்ளு ரசமெல்லாம் சளி உள்ளவங்களுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ரசம் பண்ணுறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கொள்ளு எடுத்திருக்கேன். ஆயில் எதுவுமே சேர்க்காமல் வறுத்து எடுத்துக்கோங்க. கொள்ளு வந்து நல்லா வெடிக்கணும். இந்த கொள்ளு வந்து வறுக்கும் போதே அவ்வளோ மணமாக இருக்கும். எங்கள் சைடில் இதை வந்து நாங்கள் காணும்னு கூட சொல்வோம். ஸோ இதை வந்து வறுத்துட்ருக்கும் போதே வெடிக்க ஆரம்பிச்சிடும். அதோட நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கழுவிட்டு ஒரு குக்கரில் போட்டு தேவைக்கு தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். ஒரு பத்து விசில் வந்து போட்டு எடுத்துருங்க. கொள்ளு வேக வைக்கும் போது உப்பு எதுவும் சேர்க்காதீங்க. நம்ம உப்பு சேர்த்துட்டோம்னா சீக்கிரத்தில் வேகாது. ஸோ ஜஸ்ட்டு தண்ணி மட்டும் வந்து போதும். அப்புறம் நான் அன்றைக்கி வந்து ஒரு முழு கோழி வாங்கி வந்து பீஸ் போட்டு கேட்டிருந்தேன். இது மொத்தமாக ஒன்றே கால் கிலோ வந்து இருந்துச்சு. ஒரு கால் கிலோ அளவில் மட்டும் ஃபுல்லாக எலும்பு பீஸாக பார்த்து சூப் போடுறதுக்கு தனியாக எடுத்து வச்சுருந்தேன். மிச்சத்தை வந்து சிக்கன் ஃப்ரை வந்து பண்ண போகிறேன். இந்த சிக்கன் ஃப்ரை ரெசிபி நம்ம சேனலில் ரொம்ப ரீசெண்டாக நான் ஷேர் பண்ணியிருந்தேன். நான் வீடியோக்காக புதுசு புதுசாக ஏதாவது ட்ரை பண்ணிக்கிட்டே வந்து இருப்பேன். பட் ஒரு சில ரெசிபிஸ் தான் திரும்ப திரும்ப ட்ரை பண்ணுறதுக்கு வந்து சொல்லும்.
அந்த வகையில் இந்த சிக்கன் ரெசிபியை நான் திரும்பவும் வந்து ட்ரை பண்ணுறேன். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இந்த சிக்கன் வந்து ரொம்ப பிடிச்சி போச்சு. இதில் இந்த பூண்டெல்லாம் தட்டி போடுறதுனால உம்மா வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. லாஸ்ட்டாக நான் வீடியோக்காக பண்ணும்போது கூட ஒரு ஹாஃப் கேஜி தான் வந்து பண்ணியிருந்தேன். சட்டுன்னு வந்து முடிஞ்சு போச்சு. ஸோ இந்த டைம் வந்து ஒரு ஒன் கேஜியில் வந்து நான் திரும்பவும் செஞ்சுருந்தேன். நம்ம சேனலில் ரீசெண்டாக அந்த ரெசிபி வந்து கொடுத்துருந்தாலும் திரும்பவும் ஷார்ட்டாக சொல்லிக்கிறேன். ஏன்னா எப்படியும் ஒரு நாலு பேர் வந்து இந்த ரெசிபி வந்து சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்காகவே நான் திரும்ப ஷார்ட்டாக வந்து சொல்கிறேன். ஜஸ்ட் இந்த சிக்கனில் வந்து வினிகர், அப்புறம் உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதெல்லாம் போட்டு வந்து ஒரு முறை மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதில் மசாலா எல்லாம் சேர்த்துக்கணும். நான் இதில் மிளகாய் தூள், சீரகத்தூள், சிக்கன் டிக்கா மசாலா, அப்புறம் ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, அடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு, ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக ஆயிலும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். இதுக்கு சேர்க்குற மசாலா வந்து இவ்வளோ தான். சிக்கன் டிக்கா மசாலா இல்லாட்டி பிரச்சனை கிடையாது, விட்டுருங்க. அதை மாதிரி வினிகருக்கு பதிலாக லெமன் ஜூஸ் கூட வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு டூ ஹவர்ஸ் ஊற வச்சுட்டு பொரிச்சு பாருங்கள், டேஸ்ட் வந்து செமையாக இருக்கும். இப்போ இந்த மிளகு பூண்டு குழம்பு பண்ணுறதுக்கு மசாலா வறுத்துக்க போகிறேன். அதுக்கு ஒரு இரும்பு சட்டியில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். மிளகு வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும் இந்த மாதிரி இருமல் சளியாக இருக்கும்போது மிளகு வந்து அதிகமாக எடுத்துக்கிட்டால் நல்லது. ஸோ இந்த சீசனில் கட்டாயமாக இந்த மிளகு பூண்டு குழம்பு வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்ல ஒரு சூதிங்காக இருக்கும். ஸோ நான் இந்த மசாலா எல்லாமே ஒன்று ஒன்றா தான் சேர்த்துக்க போகிறேன். எல்லாத்தையும் ஒரே டைமில் சேர்த்துட்டோம்னா ஈவனாக வந்து வறுப்பட்டு வராது. இந்த மல்லியும் மிளகும் கொஞ்சம் வறுத்துட்டு மணம் வந்த பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் உளுந்து சேர்த்து வறுக்கும் போதே அவ்வளோ மணமாக இருக்கும். ஒரு அரை நிமிஷம் கழித்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்துக்கிறேன். ஸோ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுருங்க. ஸோ அவ்வளோதான் இதுக்கு தேவையான மசாலா. நான் வந்து காரத்துக்கு மிளகு மட்டும்தான் சேர்த்துருக்கேன். வேறு மிளகாய்த்தூள்லாம் எதுவுமே வந்து சேர்த்துக்கலாம். அப்புறம் நான் ஸ்டவ் ஆஃப் பண்ண பிறகு ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டு நல்லா வறுத்து விட்டுக்கிறேன். இப்போ இதை நான் ஆற வச்சுக்க போகிறேன். கொஞ்சம் அம்மா இஞ்சி வாங்கி வச்சுக்கிறாளாம்.
நான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது ஷம்சு வந்து அங்கே செம்ம சேட்டை பண்ணிகிட்ருக்கா. தோவாளத்தில் தண்ணியோட கடந்து தான் விளையாடுவேன்னு சொல்லி அவ்வளோ அடம் பிடிச்சிட்டு இருந்தா. நான் வந்து இங்கே மசாலா அரைக்க வந்துட்டேன். எனக்கு வேறு இங்கே செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. ரெண்டு முறை ப்ளக்கை மாட்டி ஸ்விட்ச் ஆன் பண்ணி பார்க்குறேன், மிக்சி வந்து ஓட மாட்டேங்குது. மிக்சி தான் போயிருச்சோன்னு சொல்லி பயந்துட்டேன். அதுக்கு பிறகு தான் பார்க்குறேன், நான் வந்து மாட்டினது ரைஸ் குக்கர் உள்ள ப்ளக்கு. அவசரத்தில் வேலை தப்பாக பண்ணுறது மட்டும் இல்லாமல் நமக்கு தேவையில்லாத டென்ஷனும் வந்துடும். அப்படி தான் அன்றைக்கி வந்து ஆயிடுச்சு, மிக்சி வந்து போயிருச்சோன்னு பயந்துட்டேன். இப்போ இந்த மசாலாவுக்கு வந்து ஃபஸ்ட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம வந்து ஒரு முறை அரைச்சிட்டு அப்புறம் தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கணும். இந்த குழம்பு பண்ணுறதுக்கு ஒரு மண் சட்டியில் அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளிச்சிக்கிறேன். நான் இதை பூண்டு மிளகு குழம்புன்னு தான் சொல்லியிருந்தேன். ஸோ பூண்டு வந்து நிறைய சேர்த்துக்கணும். ஒரு பத்து பல் பூண்டு எடுத்து இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். நீங்கள் இந்த பூண்டை முழுசாக கூட போட்டுக்கலாம். சின்ன சின்ன பூண்டாக இருந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பட் நான் எடுத்திருந்த பூண்டு வந்து கொஞ்சம் பெருசாக இருந்தனால இந்த மாதிரி நான் வந்து கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். அடுத்து ஒரு மீடியம் சைஸில் மூணு பல்லாரி வெங்காயம் வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. நான் வந்து அன்றைக்கி காலையிலேயே சிக்கன் சூப் பண்ணலான்னு சொல்லி தான் பிளானில் இருந்தேன். அதனால தான் பெரிய குக்கர் எடுத்து ஸ்டவ் மேலே வச்சுருந்தேன். பட் அப்போவே ரொம்ப டைம் ஆயிடுச்சு. பட் அதுக்கு மேலே பண்ண முடியாது, இனி வந்து நைட்டு பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு குக்கர் எடுத்து நான் கீழே வச்சுட்டேன். இந்த சைடில் நம்ம வேக வச்சுருந்த கொள்ளு வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. ஒரு பிளெண்டர் வச்சு நான் இந்த மாதிரி நல்லா அரைச்சி விட்டுக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி விட்டுருங்க. நீங்கள் மிக்சி கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் அந்த ரசமில் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்து வரும். கொள்ளு வேக வச்சுருந்த தண்ணியும் வந்து வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அதோடய சேர்த்து அரைச்சாதான் நமக்கு அதோட சத்துகள் எல்லாமே வந்து நமக்கு ஃபுல்லாக கிடைக்கும். இப்போ இந்த சைடில் வெங்காயமும் நல்லா வதங்கிட்டுருக்கு.
வெங்காயம் நல்லா வதங்கி வந்த பிறகு ரெண்டு தக்காளி பழம் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா மசிஞ்சு வந்த பிறகு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்ட பிறகு நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை வந்து சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி இந்த மசாலா வந்து வதக்கி தான் அரைச்சிருக்கோம். இருந்தாலும் திரும்ப எண்ணெயில் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வதக்கி விடுங்க. நீங்கள் இதை வதக்கும் போதே இந்த மிளகோட ஸ்மெல் வந்து அவ்வளோ தூக்கலாக இருக்கும். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து மிளகு சேர்த்துக்கலாம். பட் நான் அன்றைக்கி சேர்த்துருந்த மிளகு வந்து எனக்கு ரொம்ப சரியாக இருந்துச்சு. இதை சாப்பிடும்போதே நமக்கு அவ்வளோ தெம்பு கிடைச்ச மாதிரி வந்து இருந்துச்சு. எப்போவுமே வீட்டில் இந்த மாதிரி இருமல் காய்ச்சல்லாம் வரும்போது உம்மா வந்து கட்டாயமாக சுக்கு வந்து அவிச்சு தருவாங்க. அதுலேயும் வந்து மிளகு தான் ரொம்ப அதிகமாக தட்டி சேர்த்துருப்பாங்க. ஸோ இந்த டைம் வந்து அதுக்கு பதிலாக இது போல் மிளகு பூண்டு குழம்பு வந்து செஞ்சு சாப்பிட்டாச்சு. எனக்கு திரும்பவும் காய்ச்சல் அப்புறம் இந்த தொண்டை வலிலாம் வந்த பிறகு நான் மருந்துன்னு சொல்லி தனியாக எதுவும் எடுத்துக்கல. நான் சாப்பிட்ற சாப்பாட்டையே வந்து மருந்தாக வந்து எடுத்துக்கிட்டாச்சு. ஸோ இந்த மசாலா சேர்த்து லேசாக வதங்கி வந்த பிறகு நான் மிக்சி அலசி கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் இந்த குழம்பு வந்து கொஞ்சம் புளிப்பாக இருக்கணும். ஸோ கொஞ்சமாக புளி கரைச்ச தண்ணியும் வந்து சேர்த்துட்டு தேவைக்கு உப்பு வந்து சேர்த்துருக்கேன். அவ்வளோதான், நம்ம இதுக்கு மேலே தண்ணி சேர்க்க தேவையில்லை, கெட்டியாக தான் வந்து இருக்கணும். இந்த குழம்பு வந்து உப்பு புளிப்பு காரம்னு இருக்கும்போது கொஞ்சம் வந்து இனிப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் நாட்டு சர்க்கரையும் வந்து சேர்த்துருக்கேன். இந்த குழம்போட டேஸ்ட் வந்து ஆல்மோஸ்ட் வத்த குழம்பு மாதிரி வந்து இருந்துச்சு. ஆனால் நல்ல மிளகு காரத்தோடு சூப்பராக இருந்துச்சு. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சேர்த்திருந்த எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. நம்ம இதோட வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா சூடான சோறில் இந்த குழம்பு போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த கிளைமேட்க்கு. இப்போ நான் ரசத்துக்கு வந்து புளியை கரைச்சிட்டு அதிலேயே ரெண்டு தக்காளி போட்டு பிணைஞ்சு விட்டு நான் வேக வச்சுருந்த அந்த கொள்ளையும் அப்படியே வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ தான் நான் ஸ்டவ்வில் ஏற்றிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூளும் உப்பு வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இந்த ரசத்துக்கு தேவையான மசாலா அரைச்சிடலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் மூணு சின்ன வெங்காயம், அஞ்சு பல் பூண்டு, ரெண்டு கொத்து கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய், அப்புறம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துருங்க. நான் அரைச்ச மசாலாவை கொதிக்க வச்சுருந்த ரசத்தில் வந்து சேர்த்துட்டு தாளிக்க போகிறேன். அதுக்கு ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளித்து ரசத்தில் வந்து ஊற்றிக்கிறேன். ஃபைனலாக வந்து மல்லி இலையும் கட் பண்ணி போட்டுக்கணும்.
ஸோ அன்னைக்கு லன்ச் வந்து ரொம்ப சூப்பராக முடிஞ்சுது. நல்லா சுட சுட சோறு, அதோட இந்த பூண்டு மிளகு குழம்பு, கொள்ளு ரசம், அப்புறம் இந்த சிக்கன் ஃப்ரை, இந்த மூணுமே செம காம்பினேஷனாக வந்து இருந்துச்சு. இந்த கொள்ளு ரசம் வந்து நான் ஏற்கனவே ட்ரை பண்ணியிருக்கேன். பட் இப்போ தான் நான் ஃபர்ஸ்ட் டைமாக வந்து வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேன். உண்மையிலேயே ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த கொள்ளு மணத்தோடு வந்து அந்த ரசம் வந்து சும்மாவே குடிக்கலாம், அவ்வளோ வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இந்த ரெசிபீஸ் எல்லாம் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சளி, இருமல், காய்ச்சல் அப்படி தான் இல்லை, அல்லா பாதுகாப்பாக யாருக்கும் எதுவும் வராமல். பட் வீட்டில் வந்து சும்மாவே ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா இருந்துச்சு எல்லாமே. ஸோ நான் வந்து ஒரு ஈவினிங்க்கு மேலே தான் கிச்சனுக்குள்ளே வந்தேன். காலையிலேயே வந்து சிக்கன் எடுத்து ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுட்டேன். இப்போ இந்த சிக்கன் சூப்புக்கு வந்து ஒரு மசாலா வந்து அரைச்சிக்கணும். நான் கிச்சனுக்குள்ளே வந்ததுமே இந்த மசாலாவுக்கு தேவையான வெங்காயம், இஞ்சி, பூண்டு இதுக்கெல்லாம் நான் வந்து தோல் எடுத்து வச்சுருந்தேன். ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்து அதில் சின்னதாக ரெண்டு பல்லாரி வெங்காயம் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். அப்புறம் வந்து ஒரு மூணு பல் பூண்டு அதையும் வந்து கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த சூப்புக்கு வந்து நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக சேர்த்துக்காமல் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வந்து இஞ்சி பூண்டு சேர்த்து அரைச்சி போடுங்க, அதுதான் வந்து நல்லாயிருக்கும். அப்புறம் அதிலேயே ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, அடுத்து வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் இதெல்லாம் சேர்த்துருக்கேன். ஃபர்ஸ்ட் இந்த மசாலா எல்லாம் சேர்த்துட்டு முதல்ல வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதுக்கு பிறகு இந்த மசாலாவுக்கு நம்ம நிறைய வந்து மல்லி இலை சேர்த்துக்கணும். மல்லி இலையை ஃபஸ்ட்டே வந்து போடாதீங்க. இதை அரைச்சிட்டு வந்த பிறகு மல்லி இலையை வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். நீங்கள் இந்த மல்லி இலையை வந்து முழுசாக போட்டு அரைச்சிடாதீங்க, ஏன்னா அந்த பிளேடில் போய் வந்து சுற்றிக்கும். ஸோ சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணியே போட்டுக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இனி வந்து ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
ஸோ இந்த சூப் பண்ணுறதுக்கு நான் ஒரு குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் வந்து காஞ்ச பிறகு சின்னதாக ஒரு பீஸ் பட்டை, ஒரு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் இதெல்லாம் போட்டு வந்து தாளிச்சிக்கிறேன். அடுத்து இதில் மீடியம் சைஸில் ஒரு பல்லாரி வெங்காயம் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. ஆக்சுவலாக இந்த சிக்கன் சூப்பை வந்து சிக்கன் ஷோர்பான்னு சொல்கிறாங்க. இந்த சிக்கன் ஷோர்பாக்கு முக்கியமான இன்க்ரீடியண்ட்டே இந்த மல்லி இலை தான். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு மல்லி இலை சேர்த்து அரைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த சிக்கன் சூப்பை வந்து இந்த கோல்டன் காஃபிக்கு தான் அதிகமாக எடுத்துக்கிறாங்க. அன்னைக்கு நான் செஞ்ச ரெசிபீஸ்லேயே இந்த சிக்கன் ஷோர்பா தான் ரொம்ப ஒர்த்தானது. இந்த சூப்பை வந்து மோஸ்ட்லி வந்து நார்த் இண்டியன் தான் செய்கிறாங்க. ரீசெண்டாக இன்ஸ்டாகிராமில் ரொம்ப ட்ரெண்டிங்காக அந்த ரெசிபி இருந்துச்சு. அப்போவே ட்ரை பண்ணணும்னு நினச்சிட்டே இருந்தேன். இப்போ தான் வந்து எனக்கு வாய்ப்பு கிடச்சிருக்கு. ஸோ இப்போ வந்து ரெசிபிக்கு வரலாம். நான் வெங்காயத்தை சேர்த்து வதக்கிட்டு நம்ம கழுவி வச்சுருந்த சிக்கனையும் சேர்த்து அதில் கொஞ்சமாக மஞ்சள் தூளும் போட்டு வதக்கி விட்டுக்கிறேன். அதுக்கு பிறகு நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவையும் வந்து சேர்த்துக்கலாம். மசாலாவையும் சேர்த்துட்டு எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விடுங்க. அது உள்ள பச்சை வாடை எல்லாமே போகணும். ஏன்னா நம்ம இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் தாளிப்பில் போடலை, இந்த மசாலாவில் தான் வந்து இருக்குது. ஸோ நல்லா வதக்கி விட்டுருங்க. அதுக்கு பிறகு தேவைக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இந்த சிக்கன் சூப்புக்கு இது வரைக்கும் உப்பு சேர்க்கலை. ஏன்னா இந்த சிக்கன் ஸ்டாக் வந்து சேர்க்க போகிறேன். இந்த ஸ்டாக்கில் ஏற்கனவே வந்து உப்பு இருக்கும். ஜஸ்ட் ஒரு க்யூப் மட்டும் எடுத்துகிட்டு அதிலேருந்து பாதி மட்டும் சேர்த்துக்க போகிறேன். இந்த சிக்கன் ஸ்டாக் சேர்க்காட்டியும் பிரச்சனை கிடையாது. பட் இந்த சிக்கன் ஸ்டாக் வந்து நீங்கள் சேர்த்திங்கன்னா சூப்பே வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ இதிலேருந்து பாதி அளவுக்கு மட்டும் சேர்த்துட்டு குக்கர் மூடி விசில் வந்து போட்டுக்க போகிறேன். ஒரு அஞ்சு விசில் வந்து வேக வச்சாலே போதும். ஆக்சுவலாக அந்த சூப் வந்து இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்னு நான் நினைக்கவே இல்லை. உண்மையிலேயே நான் எதிர்பார்த்ததை விட ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ கட்டாயமாக இது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சூப் வீடியோ எடுத்த நைட்டு தான் சீனிக்கிழங்கு கஞ்சி பண்ணுறதுக்கு வீடியோ வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். அதை வந்து ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க. இந்த கிழங்குக்கு வேலை பார்த்துட்டு வரத்துக்குள்ளே அந்த சிக்கனும் நல்லா வெந்துருச்சு. நீங்கள் சிக்கனை வந்து வேக வச்ச பிறகு இந்த சூப் வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். குக்கரில் தான் போடணுங்கிற அவசியம் இல்லை. நார்மலாக பேனில் கூட நீங்கள் இந்த சூப் வந்து செஞ்சுக்கலாம். ஸோ தண்ணியும் சேர்த்துட்டு நான் கொதிக்க வச்சுக்கிறேன். அவ்வளோதான், சிக்கன் சூப் வந்து ரெடி ஆயிடுச்சு. உண்மையிலேயே நான் சொன்ன மாதிரி இந்த சிக்கன் சூப் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் இதை சர்வ் பண்ணும்போது கொஞ்சமாக மல்லி இலை, அப்புறம் லெமன் ஜூஸ் இதெல்லாம் வந்து சேர்த்துக்கலாம். பட் நான் வந்து எதுவுமே வந்து போடலை. எனக்கு இந்த டேஸ்ட் வந்து மாற்றிக்கவே பிடிக்கல. இதுவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ நான் ஃபைனலாக எதுவுமே வந்து சேர்த்துக்கல.
எங்கள் ஊரில் வந்து இந்த ஹோட்டலில் சூப்லாம் விற்பாங்க, சேம் அதே டேஸ்ட்டில் வந்து இருந்துச்சு. இந்த சூப்பை நான் வந்து ஃபஸ்ட்டே ஒர்த்தானதுன்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா இந்த சூப் குடித்த பிறகு எனக்கு உண்மையிலேயே தொண்டை வலி வந்து ரொம்ப பரவாயில்லாமல் இருந்துச்சு. ஸோ இந்த ரெசிபிஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.